பொள்ளாச்சியில் டிசம்பர் பதினொன்று அன்று தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கோவை கோட்ட இளைஞரணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிஜேபி இளைஞரணி மாநில தலைவர் சூர்யா கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சூர்யா மாநில தலைவிலிருந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் போட்டிதான் போட்டி தான் ஆனால் இரண்டாம் மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு தான் போட்டி என்பதில் நாங்கள் உறுதியா இருக்கோம் மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் அதே போன்று அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்க வேண்டும் குறிப்பாக வரைக்கும் சிறப்பாக பணியாற்றிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி ஒவ்வொரு பங்கு தொகுப்பு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்ததாகட்டும் புதியதாக கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பணிகள் பணிகளாகட்டும் இந்த நான்கரை ஆண்டுகளை காட்டிலும் கடந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் மிகப்பெரிய நலத்திட்டங்களை தமிழக மக்கள் பெற்றிருக்கிறார்கள் அதே போன்று

மூன்றாயிரம் வேலைகள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கின்றன அரசு வேலைகள் அப்போ இவர்கள் நிறைவேற்றாமல் மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் குறிப்பாக கோவை மாநகரத்தை சுற்றி பல கொலைகள் போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன அந்த எந்த வழக்கிலுமே இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளிகளை கண்டு செய்து தண்டனை பெற்று தராத ஒரு திறனற்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருக்கிறது இது போன்ற வீட்டில் இருக்கக்கூடிய மூதாட்டிகளை கொலை செய்து நகைகளை திருடுவது பணத்தை திருடுவது கோயம்புத்தூரை சுற்றி கடந்த இரண்டு ஆண்டுகள் நடந்தது போல் வரலாற்றிலே நடந்தது இல்லை அப்போ சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கின்றது இதனுடைய எடுத்துக்காட்டு எல்லாத்தையும் மனசில் வைத்து இதற்கு முன்பு நன்றாக ஆட்சி கொடுத்த ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள் உறுதியாக நம்புறோம் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுடைய புகழும் சரி அவருடைய செல்வாக்கும் சரி நாங்கள் மத்தியில் கொடுக்கக்கூடிய நல்லாட்சி ஆகட்டும் இது எல்லாமே சேர்ந்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு வித்திடும் மக்களும் தயாராக இருக்கிறாங்க நாங்களும் தயாராக இருக்கோம் மிக விரைவாக இன்னும் பல கட்சிகள் எங்கள் சேரும் கூட்டணி பலம் பெற்றவுடன் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை எளிதாக நாங்கள் அமர்ந்திருக்கிறோம்